கிருஷ்ண ஜெயந்திக்கு பாதம் போட்டாச்சுங்க, மாக்கோலம் போட்டாச்சு. நிலவாசலெல்லாம் பாருங்கள், சூப்பராக எல்லாம் பண்ணியாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சு கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைச்சி எல்லாம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. மெதுவடை வந்து வீட்டில் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து பாருங்கள், மாவு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சாமிக்கு இனிப்பு உளுந்து கச்சாயம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. மெதுவடையும் உளுந்து வடையும் செஞ்சிட்ருக்கோம். ஒரு அடசல் எடுத்துட்டோங்க, வெந்துட்டுருக்கு. சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுருக்கோம். கருப்பு சுண்டல் வந்து வேக வச்சு தாளித்து வச்சுருக்கோம் சாமிக்கு படையல் போடுறதுக்காக. யாருக்கு இந்த வடை எடுத்துங்கிறது இதா?
ஆ, போடு போடு, புடிச்சுக்க புடிச்சுக்க, உன்னை புடிச்சுக்கிற, நீ கால் வை, கால் வை.
சாமி இங்கே பாரு, நீ அன்னைக்காட்ட பண்ணாத, கம்முன்னு இரு. கொஞ்சமாக கையில் பிடி, கையில் பிடிச்சி போடு. இது துளசி. நல்லபடியாக கிருஷ்ண ஜெயந்தியை நல்லபடியாக கொண்டாடிட்டு கிருஷ்ணர் அருளால் அடுத்த வருஷம் எங்கள் வீட்டில் மகாலட்சுமி பிறக்கணும். நான் நல்லபடியாக செல்வாக்கில் பொழைக்கணும். எந்த ஒரு நோயும் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும். கிருஷ்ணர் ஜெயந்திக்காக கிருஷ்ணர் படையல் வைக்கிறதுக்காக சக்கரை பொங்கல், சுண்டல், மெதுவடை, உளுந்து வடை, பால், வெண்ணெய், அவுல், பொட்டுக்கடலை சர்க்கரை வச்சுருக்கோங்க. பொரி, அப்பளம், முறுக்கு எல்லாம் வச்சுருக்கோம். இப்போ சாமி கும்பிட்டுடலாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்காக வீட்டில் வந்து படையல் போடுறதுக்கு எல்லாமே சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. சாமிக்கு நெய்வேத்தியமாக எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் ரெடி ஆகிட்டாரு. இங்கே பாருங்க சாமி, வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம். இங்கே பாருங்க தங்கம். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
எங்க அப்பா பாருங்க, சாமிக்கு
பாதம் போட்டாச்சுங்க. கிருஷ்ணர் பாதம் போட்டு மாக்கோலம் போட்டாச்சுங்க. பச்சரிசி மாவில் கோலம் போட்டாச்சுங்க. நிலவாசலெல்லாம் கோலம் போட்டு கிருஷ்ணரை அழகாக அழைச்சாச்சுங்க. மாவிலை தோரணம் கட்டியாச்சு.
உக்காந்துக்கிட்டு டபுள்.